ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு எதிராக குற்றச்சாட்டு சுமத்தப்படுவதை கண்டித்து யாழ்ப்பாணத்தில் இன்று எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாழ் மாவட்ட அங்கத்தவர்களால் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இன்று முற்பகல் 10 மணி அளவில் யாழ் துரையப்பா மைதானத்துக்கு அருகில் ஆர்ப்பாட்ட பேரணி ஆரம்பமானது. இதில் கலந்து கொண்டிருந்தவர்கள் நகரில் உள்ள அனைத்து வீதிகளூடாகவும் சென்று அதன் பின்னர் யாழ் பஸ் நிலையத்துக்கு வருகை தந்தனர். தமிழ், முஸ்லிம் மற்றும் சிங்கள மக்கள் பேரணியில் கலந்து கொண்டனர். யாழ் பஸ் நிலையத்தில் இவர்களினால் ஒன்றும் நடத்தப்பட்டது.
எமது வன்மையாக கேட்பதோடு இந்த ஜெனீவாவிலே எமக்கு எதிராக வாக்களிக்க போகின்றீர்கள். எமது நாட்டுக்கு நீங்கள் கட்டாயமாக எமது நாட்டுக்கு ஆதரவாக எமது நாட்டுக்கு வாக்களிக்க வேண்டும், ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு எமது நாடை சுதந்திரமாகவும் நடைமுறையில் வாழ்வதற்கு, எங்களை ஒற்றுமையாக வாழ்வதற்கும் நிம்மதியாக வாழ்வதற்கும் வழி செய்ய வேண்டும்.
நாங்க இப்ப நல்ல ஒற்றுமையாகவும் சில மக்களும் தமிழ் மக்களும் நல்ல ஒற்றுமையாக நாங்க சிறந்த இதுகளாக சிறப்பித்துக் கொண்டு இருக்கிறோம். எங்களை நாடு இன்னும் வர வர வளர்ச்சி அடையுதொழிய வளர்ச்சி குறைவான காலமாக போய்கொண்டு இருக்கிறது. ஆனபடியாக நாடுகள் எல்லாம் எங்களுக்கு தங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
යුද්ධ ඉවරන් පස්සේ අපේ කට්ටියට හොඳ පාර
யுத்தம் நிறைவேற்ற பின்னர் எமக்களுக்கு பாதைகளை புனரம் தந்துள்ளனர். கடற்றொழில் செய்வதற்கான படகுகள், வலைகளை பெற்றுத் தந்துள்ளனர். இன்று அனைவரும் சந்தோஷமாக வாழ்கின்றனர். காலத்தில் இருந்ததை தற்பொழுது செய்வதற்கு ஏனைய தரப்பினர் இருந்து கொண்டிருக்கின்றனர்.
ඉවරන් ඉස්සරේ තියෙන වාගේ මේගොල්ලෝ කරන්න අනිත් කට්ටිය ඒක බලාගෙන ඉන්නේ. ඒක අපිට කැමති.